சனி பெயர்ச்சி பலன்களில் இப்போ விருச்சிக ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகுதுங்கிறத வரிசையாக பார்க்கலாம். சனி பகவானுடைய பெயர்ச்சி 29/3/2025 அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். முதல்ல அர்த்தாஷ்டமஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்திலிருந்து சனி 5ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய அவநம்பிக்கைகள் குறையும். நீங்கள் ரொம்ப சோர்வாக உங்களுக்கு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தது குறையும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிறைய இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணியிருக்கும். உங்கள் படிப்பாகட்டும், உங்கள் நம்பிக்கையாகட்டும், உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகட்டும். இது வயசுக்கு தகுந்த மாதிரி சின்ன வயசாக இருந்தால் ரொம்ப சளி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப போராடி ஒரு விஷயத்தை எடுக்கிறது, ஒரு ஆர்டர் எடுக்கிறது, ஒரு விஷயத்தில் ரொம்ப ஈஸியாக செய்ய முடியாமல் ரொம்ப போராட்டம். கல்வியில் இருக்கிறவங்களா இருந்தால் கல்வியில் ஒரு மந்த நிலை. இப்படி உங்களுடைய மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் மனச்சோர்வும் அதிகமாக இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்கிடும். நிறைய புதுசாக படிப்பீங்க, புதுசாக தெரிஞ்சுக்குவீங்க, நல்ல அதிர்ஷ்டமான அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணி நீங்கள் அடுத்த லெவல் கேரியருக்கு போகிறதுக்கு இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நல்ல கல்வியை உறுதியாக கொடுக்கும். படிக்கிற எந்த வயசில் இருக்கிறவங்களும் படிக்கலாம். நல்ல படிப்பு வரும், நல்ல athirstam கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். குழந்தை பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு, கூட்டாளிகள், திருமண வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும் தாமதமும் கசப்பும் ஏற்படும். மற்றபடி எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. கெட்ட பாதிப்புகள் எதுவுமே வராது. இப்போது உங்கள் கூட்டாளிகளோட ஒரு கசப்பான ஒரு சூழ்நிலை இருக்குது, மன வாழ்க்கையில் மனைவியோட ஒரு கசப்பான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் இந்த நேரத்தில் அதை சரி பண்ண போனீங்கன்னா சரியாகாது. அதனால் அதை அப்படியே ஸ்லோவாக விடுங்க. ஸ்லோவாக அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு விட்டுட்டு ரிலாக்ஸாக உங்களுடைய கல்வி முன்னேற்றம், உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ வாழ்க்கைக்கு அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுக்கும். சனி 5ஆம் இடத்துலேருந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் படிப்பு, கல்வின்னு சொல்லக்கூடிய உங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு, உங்கள் அறிவு வளர்ச்சிக்கு எதையெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுலெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். உங்களுக்கு இப்போ குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்க கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு பண்ண வேண்டிய சின்ன சின்ன சூழ்நிலைகள் இருக்கும். உங்கள் தந்தை இருக்காருன்னா கூட தந்தைக்கு சிறு மருத்துவ செலவுகள் வரும். உங்கள் தாத்தா இருக்கார், உங்கள் தாத்தாக்கு உடல் நலத்தில் சிறு பாதிப்புகள் வரும். மற்றபடி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மிகச்சிறந்த நன்மைகளை சனி பகவான் செய்வார். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது 100க்கு 1000 முறை யோசித்து பண்ணுங்கள். பணத்தை உடனே ரிட்டர்ன்ஸ் தராது. இது முதலீட்டு தொழிலில் இருக்கிறவங்க மட்டும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் நீங்கள் எந்த நல்ல விஷயத்தை இப்போ செய்ய போகிறதாக இருந்தாலும், நான் என் முன்னேற்றத்துக்காக தான் சார் இந்த தொழிலை கடன் வாங்கி போடுறேன்னா அந்த கடனை இப்போ உடனே அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும், கடனை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதனால் புது முயற்சிகளில் பெரிய கடன் பட்டு உடனே அந்த கடனை ரிட்டர்ன்ஸ் பண்ணி வட்டி கட்டிடுவேன், திருப்பி கொடுத்துருவேங்கிற நம்பிக்கையோடு செய்யாதீங்க. எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் இது ஸ்லோ பண்ணும். அதனால் பொருளாதார விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி நிறைய விஷயங்களில் இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக பாக்கியத்தை உங்களுடைய அறிவு வளர்ச்சியின் மூலமாக நிச்சயமாக தருவார். இதுக்கு என்ன எளிய பரிகாரம் ஏதாவதுன்னா, வீட்டில் நல்ல சுத்தமான நல்ல நிலை தீபம் ஏற்றுங்க. ஒரு நல்ல சிவாலயத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வயதுக்கு தகுந்த தீபம், இப்போ 32 வயதுன்னு வச்சுங்க, 32 தீபங்களை இதுக்கு மாதம் ஒரு முறை ஏற்றுங்க. நீங்கள் வந்து புளி சாப்பாடை தானமாக கொடுக்கலாம் வயசானவங்களுக்கு. அனாதை இல்லங்களுக்கு போய் நீங்கள் சாப்பாடுகளை தானம் கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பலன்களை உங்கள் பணம் விரயமாகாமல், நீங்கள் ஏதாவது ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால யார்கிட்டையும் கசப்பாக பேசிடாமல், பேசும்போது டக்குன்னு உங்கள் மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும், நம்ம இப்படி பேசக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் அலாட்டாக இருக்குது, இதில் போடலாமா வேண்டாமா, அந்த அறிவு ஆற்றலையும் அந்த சமயோஜித புத்தியையும் இந்த தான தர்மங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். விருச்சிகத்திற்கு அர்த்தாஷ்டமத்திலிருந்து விலகுனதே ஒரு சூப்பர் பாயிண்ட், உங்களுக்கு நல்லா இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.